அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய தலைப்பாக ஒரு வீடியோ சிறிய கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குது, ஒரு 10-15 நிமிஷம் முடிச்சிருவேன். தேவர்களுக்கு மட்டும் ஏன் பல உருவம் எடுக்கக்கூடிய சுதந்திரம் இருக்கிறது? இப்போ நம்மளாம் இருக்கோம், இந்த உடம்போடு தான் இந்த உடம்பை எடுத்துக்கிட்டோம். இந்த உடம்பை எடுக்கிறது கூட நமக்கு சுதந்திரம் இல்லை. என் மூஞ்சி சிவப்பாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் நான் நினச்சா கிடைக்குமா? நான் பிறக்கும்போது எனக்கு வரமாக கிடைத்த உடம்பு, நான் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற எனக்கு உடம்பு கிடைச்சிது. இதை தான் விஷ்ணுன்னு ஒரு டைரக்டர், சினிமா டைரக்டர் ஏதோ ஸ்கூலில் பேச போய் மாட்டிக்கிட்டார். அவர் சொன்னது உண்மையான கருத்து தான். ஆனால் அதை பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருக்கக்கூடாது. அவரவர்களுடைய பிராரப்தப்படி, அவர்களுடைய கர்மா அப்படி தான் அவர்களுக்கு உடல் அமைகிறது. இப்படி சொல்லும் பொழுது என்னுடைய இறந்து போன நண்பர், முன்னாள் எம்எல்ஏ, பேராவூரணி எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ வீரகபிலன்னு பேர். அவர்கிட்ட நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம். அவர் என் ஃபேமிலி நண்பர் மட்டும் இல்லை, காலேஜ் நண்பர், கிளாஸ்மேட்டு. அவர்கிட்ட நானும் ஜாலியாக வாயா பையன் பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் சொல்லுவேன், யோ இந்த சினிமா நடிகையெல்லாம் உண்மை சொல்கிறேன்யா, அவங்களும் அப்சரசியா, தேவலோகத்தில் இருந்தவங்க. அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக பூலோகத்தில் பிறக்கிறாங்க. அதுக்கு சாபமாகவும் இருக்கலாம், என்னமோ இருக்கலாம். ஏன்னா நம்ம சினிமாவில் புராணங்கள்லாம் பார்ப்போம், புராண படங்களையும் பார்ப்போம். ஊர்வசி, நீ நாட்டியத்தில் கவனத்தை சிதற விட்டு விட்டாய், உன் காதலனே பார்த்து கொண்டு இருந்து விட்டாய், நீ உடனே உன் காதல் நீ பூமியில் பிறந்து அங்கு வாழ்ந்து பிறகு வந்து சேருங்கள்னு சாபம் விட்டுருவாங்க. இது போல் நம்ம பார்க்குறோம். அதுபோல் ஏதோ சாபம் அல்லது ஏதோ ஒரு நிர்பந்தம் அல்லது ஏதோ ஒரு கடமை அல்லது ஏதோ ஒரு கட்டளை மேலே உள்ளவங்க, அதனால் வந்து அப்சரசுகள் தான் உலகத்தில் சினிமா நடிகைகளாக பிறக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ ஏகபோகமான வாழ்க்கை இருந்தாலும் கூட சமயத்தில் சில பேர் மனசு ஒடிஞ்சு போய் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நிறைய நடிகைகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அற்பாயுசிலே போயிடுறாங்க. அப்படிங்கும்போது சொல்லுவோம், அவர் நடிகை இறந்துட்டாங்க அற்பாயுசுங்கும்போது எல்லாம் அவங்களாம் அப்சரசியா ஏதோ சாபமாக இல்லை விட்டகரை தொட்டவங்க வந்திருக்காங்க, வேலை முடிஞ்சோடனே டக்குன்னு அந்த இதோட அற்பாயுசிலே போயிடுறாங்கன்னு கரெக்டாக சொன்னையா அப்படிம்பார், அப்படின்னு சொல்லுவார். அதை போல் நம்ம இப்போ அங்கேயோ போயிட்டோம், டாப்பிக்கு வருவோம். நம்ம டாபிக் என்ன? தேவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த உடம்பு? அப்போ நான் எடுக்கிற உடம்பு என் விருப்பம் இல்லை, இந்த தாய் தகப்பன்ட்ட தான் நான் பிறக்கணும் என் விருப்பமா? எனக்கு கூட தான் ஆசை, நல்லா அஜித் மாதிரி நல்லா சிவப்பாக இருக்கணும், நல்லா இப்போ முடியெல்லாம் நிறையா இருந்து இன்னும் எல்லாமே இருக்கணும் அப்படின்லாம் ஆசை இருக்கா? நல்ல வேலை ஊ ஏ அப்படி பல்லுகள் இல்லாமல் இப்படி மண்டக்கண்ணு இல்லாமல் இருக்கமே அப்படின்ட்டு, அது எனக்கு செஞ்ச புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி. இதுதான் உண்மை. உடல் அமைவதும் வாழ்க்கை அமைவதும் நம்மளுடைய கர்மா அப்படி நடக்கிறது. ஆனால் இந்த ஒரு உடம்பு தான் இந்த லைஃப் முழுக்க இந்த உடம்பு இருக்குது. இப்போ இந்த உடம்புல இருந்துக்கிட்டு இந்த உடம்பு தான் நான் நினைக்கிறோம். எல்லாருக்கும் உடம்பு தேக அபிமானம் என்று சமஸ்கிருதத்தில் வேதத்தில் சொல்வார்கள். தேக அபிமானம், அபிமானம்னா இதுதான் நானுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது. இந்த உடல் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் நான் இருக்கேன். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா நான் இங்கே இருக்கிறேன், இங்கே எந்திரிச்சு போய்ட்டு நான் அங்கே போயிட்டேன். அப்போ உடம்பை தானே நாம் கருதுகிறோம். உடம்பு நான் இல்லைன்னு பேருக்கு சொன்னால் கேட்குறதுக்கு ஆமாம் புரிஞ்ச மாதிரி இருக்குன்னு. ஆனால் அனுபவத்தில் அதை உணர முடியுதா? உடம்பு நானே இருக்கலாம், ஐயோ வலிக்குதே அப்படிங்கிறோம். ஏ உடம்பு தான் நீ இல்லை, உனக்கே வலிக்குது? ஆ நான் தான் அது சொல்கிறோமா இல்லையா? இப்போ உடம்பு நான் இல்லைன்னா கிள்ளுன்னா எனக்கு வலிக்கக்கூடாது. அதனால தான் ரமணருக்கெல்லாம் தவம் பண்ணும்போது எத்தனை எறும்பு பூராங்கிறான் கடிச்சும் அவருக்கு உணர்வு இல்லை, தேக அபிமானத்தை விட்டுட்டாங்க. அது சாதாரண விஷயம் இல்லை, அது அப்பியாசத்தால் தான் வரும். ஞானத்தை தெரிந்து கொள்வதால் மட்டும் வராது. ஞானத்தை அப்பியாசம் பண்ணி ஞானவானாக ஆகணும். இப்போது தேவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் ஒரு பிறப்பு. இறைவன் படைப்பில் மனுஷன் ஒரு படைப்பு, இந்த உலகத்தில் இத்தனை ஜீவராசி, அது மாதிரி பல லோகங்களை படைச்சிருக்காரு. ஒவ்வொரு லோகத்திலும் ஒவ்வொரு உயிரினங்கள் இருக்குது, ஒவ்வொரு அறிவு ஜீவிகள் இருக்கிறார்கள். அதுபோல் தேவலோகம், இந்திரலோகம், வைகுண்டம், பித்ருலோகம், ஆத்மலோகம், சந்திரலோகம், சூரியலோகம் அப்படின்னு பல லோகங்கள் இருக்குது. ஒவ்வொரு லோகத்திலும் ஒவ்வொரு ஜீவராசிகள் இருக்கிறார்கள், அறிவுடைய ஜீவராசிகள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அறிவுடைய ஜீவராசிகள் இறைவனால் படைக்கப்பட்ட அவங்களுக்கு உடம்பு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு உடம்பு கிடைச்சிருக்கும்போது ஜஸ்ட் ஏன் அவர்களுக்கு தேவர்களுக்கு மட்டும் பல உருவங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமை இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறோம் அப்படின்னு இப்போ நான் உங்களை சிந்திக்க சொன்னேன். ஏன் தேவர்களுக்கு பல வடிவம் நினச்ச வடிவத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுதந்திரம் அவங்களுக்கு இருக்குது. நம்மளே பார்க்குறோம், கேள்விப்படுவோம், அந்த நம்ம தாத்தா பாட்டின்னு சொல்லுவாங்க, மோகினி நினச்ச உருவத்தை எடுத்து வரும், நம்ம அப்பா நம்ம அம்மா மாதிரியே வரும், தங்கச்சி மாதிரி வரும், பொண்டாட்டி மாதிரி வரும், வந்து ஏமாற்று, நீலிய பல வடிவம் எடுப்பா அப்படின்னு நம்மெல்லாம் சொல்கிறோம். என்னுடைய குலதெய்வம் வந்துச்சு, ஒரு வயசான தோற்றத்தில் வந்துச்சு, அவர்கள் இளைஞன் மாதிரி வந்தாப்புல அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஆக இந்த சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் அமானுஷ்ய உலகத்தில் வாழ்கிறவங்களுக்கு எந்த உருவத்தை வேணாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய சுதந்திரம் இருக்கிறது இல்லையா? ஏன் அவங்களுக்கு மட்டும் அந்த சுதந்திரம், நமக்கு ஏன் அந்த சுதந்திரம் இல்லை? அதுதான் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கு தலைப்பு வந்து தேவர்களுக்கு மட்டும் பல வடிவம் எடுக்கக்கூடிய சுதந்திரம் ஏன்? கொஞ்சம் நீண்டது தான், இது சுருக்க முடியல, அப்படி தான் இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதை அப்லோட் பண்ணும்போது தலைப்பை கொஞ்சம் சுருக்க முடியுமான்னு பார்க்குறேன். இப்போ டாபிக் போவோம். போயிட்டோம்.
தேக அபிமானம், இந்த உடம்பை நான் மாற்றிக்க முடியாது. ஏன் அவர்களுக்கு மட்டும் அந்த சுதந்திரம் இருக்குது, நினச்ச வடிவத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், நானும் ரமண மகரிஷின்னு. அதை பார்த்தவங்களுக்கு தெரியும். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸ், ஒரு தொடர்பு கிடைக்கும், ஒரு லிங்க் கிடைக்கும். அதனால் அதை பாருங்கள். இதை பார்க்குறோம்ல, அதை பார்த்துருங்க. இதை ரெண்டாவதாக பாருங்கள். நமக்கு வந்து 3 வகையான முக்தி சொன்னேன் அந்த வீடியோவில். ஜீவன் முக்தி, பரமுக்தி, கிரமமுக்தின்னு. இப்போ இந்த கிரமமுக்தி அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் கைவரக்கூடியது. எல்லா உயிர்களுக்கும் இது எல்லா உயிர்களும் ஒரு காலகட்டத்தில், ஒரு காலக்கிரமத்தில் முக்தி அடைஞ்சிரும். அது எத்தனை இப்போ மனிதர்களை 1000 பேர் எடுக்கலாம், அல்லது ஒரே பிறையில் போயிட்டு பூமியில் பிறக்காமல் மேலோகத்தில் பல பிறைகள் பல லோகங்களில் வாழலாம். ஆனால் எல்லா உயிர்களும் எல்லா ஆத்மாக்களும் எல்லா ஜீவன்களும் முக்தி அடைஞ்சு தான் தீரும். அதுக்கு பிறகு தான் கிரம முக்தி. அது எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குது, எங்கெங்கே எந்த ஸ்டேஜ்லேருந்து எந்த சேனல் எந்த ப்ராசஸில் போகுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேனல், எந்த சேனலில் போக போகிறோங்கிறது தான் வேறுபாடு. தேவர்களுக்கு தேவலோகத்தில் இருக்காங்க, அவங்க எல்லாரும் பூமியில் வந்து பிறக்கிறது இல்லை. அவர்கள் வேறு பிறவி, மனித பிறவி இல்லை. சில பேர் சாபத்தால் அல்லது நிர்பந்தத்தால் அல்லது கடவுள் கட்டளையால் பூலோகத்தில் மானிட பிறவி எடுப்பார்கள். அது நமக்கெல்லாம் தெரிஞ்சது. நம்ம இந்து புராணங்களில் நிறைய இருக்குது உதாரணங்கள். மகாவிஷ்ணுவே ராம அவதாரம் எடுத்தார். அதுபோல் தேவர்களும் வந்து எடுக்கிறாங்க. அப்போது அந்த தேவர்களுக்கு மட்டும் இந்த சுதந்திரம் ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் தான் பூமியில் பிறக்க மாட்டாங்க. சாபம் விட்டவர் தான் இங்கே வந்து சில நிர்பந்தம், எல்லாரும் இங்கே தான், சில பேர் தான் இங்கே வந்து பிறப்பாங்க. மீதெல்லாம் இந்த பூலோகத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. அவங்க கிரம முக்தி அடையணும். எப்படி கிரம முக்தி அடையணும்? அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த தேக அபிமானம் போகணும். இது தேகம் நம்மளுது இல்லை அப்படிங்கும்போது நினச்ச உருவம் எடுக்கக்கூடிய சுதந்திரம் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த உருவம் அவங்களுக்கு நினப்பு வருமா? தேக அபிமானமே அவங்களுக்கு இருக்காது. இந்த உருவம், இந்த உடல் நான் இல்லைன்னு அவங்க நல்லா புரியும். ஏன்னா பல உருவம் எடுக்க முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் இருக்கேன், நான் தேவன். திடீர்னு ஒரு கிளியாக பறந்து போகிறேன். அப்புறம் பறந்து அந்தாண்ட போனோன்னே, அந்தாண்ட போனோம், கொஞ்சம் போனோன்னே அங்கே குதிரை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்மளும் ஒரு குதிரையாக மாதிரி கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடுறேன். அப்புறம் அங்கே அழகிய ஒரு இவன் இருக்கான், வாலிபன் இருக்கான், அந்த வாலிபனாக மாறுறேன். அது போல் வாலிபனாக மாறிக்கிட்டுறேன். இப்படி பல உருவம் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. எந்த உருவம் நான் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? எது என்னுடைய சாசுதமானது, யதார்த்த உருவம் எது? எனக்கு யதார்த்தம் இதுதான், என்னுடைய உருவம் யதார்த்தம் என்றும் நிரந்தரம் அப்படின்னு எதுவுமே எனக்கு கிடையாது. ஏன்னா நினச்ச உருவம் எடுப்பேன். அப்படிங்கும்போது இந்த உடம்பு நான் இல்லைங்கிறது எனக்கு க்ளீனாக தெரிஞ்சிருங்க, அனுபவ ரீதியாக தெரிஞ்சிடும். எல்லாரும் சொல்லுவோம் நம்ம உடம்பு இது என் கை என் கால்னு. ஆனால் உடம்பு தான் நாங்கிற அபிமானம் போகவே இல்லை. எனக்கு கூட போகலை. அந்த அபிமானம் ஒட்டிக்கிட்டு இருக்கு, க்ளீனாக வலிக்குது.
ஐயோ அம்மான்னு கத்துறேன். அந்த கத்தக்கூடாது, கிள்னாலும் சுட்டாலும் வலிக்கக்கூடாது. அதே போல் தேவர்களுக்கு தங்கள் உடம்பு பல உடம்பு எடுக்கும் பொழுது தான் ஈஸியாக இந்த உடம்பு நான் இல்லைன்னு புரிஞ்சிடும். அவங்களுக்கு தேகாபிமானம் இருக்காது. நமக்கு இங்கே இருக்கிறது. ஏன்னா ஒரே உடம்பு கொடுத்துட்டாங்க. இந்த உடம்பை மாற்றவே முடியாது. எப்படின்னா, இந்த சட்டை தான் நான் பிறந்ததுலேருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். கர்ணன் வந்து கவச குண்டலத்தோடு பிறந்தார். கவசம் நெஞ்சில் கவசத்தோடு. அவர்கிட்ட பிரித்தா ரத்தம் தான் வரும், பிச்சு தான் எடுக்கணும். அதுபோல் நான் இந்த பனியனோடையே ஒட்டிக்கிட்டு பிறந்திருக்கேன் அப்படின்னா இந்த சட்டையும் நான் தான் நினச்சிட்டு இருப்பேன். சட்டையும் இந்த உடம்பின் ஒரு பாகமாக நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் எனக்கு 1008 சட்டை இருக்குது. இன்றைக்கி ஒரு சட்டை போடுறேன், நாளைக்கு ஒரு சட்டை போடுறேன், இப்படி கழட்டி போடுறேன். அப்போ சட்டை நானுங்கிற அபிமானம் எனக்கு இருக்கா? ஏன் பல சட்டைகள் நான் போட முடியும். பல சட்டைகள் இருக்குது. சட்டைகள் வெறும் சட்டைகள், அவைகள் மாற்றப்படும். என்னைக்கு நினச்சாலும் சட்டையை மாற்றிக்குவேன். என்ன அந்த உரிமை எனக்கு இருக்கிறதுனால தான் சட்டை நான் இல்லை என்று தெரிகிறது. அதே போல் இந்த உடம்பை இஷ்டப்படி நான் மாற்றிக்க முடியும், உருமாற்றிக்க முடியும், நான் திருத்தி அமைச்சிக்க முடியும். அந்த சுதந்திரம் எனக்கு இருந்துச்சுன்னா இந்த தேக அபிமானம்ங்கிறது இந்த பூலோகத்தில் யாருக்குமே இருக்காது. ஒரு ஸ்டெப் மேலே போயிடும். அந்த ஒரு ஸ்டெப் மேலே தான் நம்மளோட உயர்ந்தவர்கள் ஏன்னு சொல்கிறோம், அவங்களுக்கு தேக அபிமானம் கிடையாது. ஏன் அவங்களுக்கு கிடையாமல் போச்சு? பல உருவம் எடுக்கக்கூடிய சுதந்திரம் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருப்பதா. புரியுதுங்களா? எப்படி வரும்? நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள். 10 பீரோவில் 100 புடவை வச்சுருக்க ஒரு அம்மா, புடவை நான் தான் நினைக்குமா? இஷ்டப்பட்ட புடவை கட்டிக்கும், அப்புறம் தூக்கி போடும், கிழிஞ்சி போனால் தூக்கி விட்டேஞ்சிரும். புடவை தான் நான் நினைக்குமா? ஆனால் கட்டிருக்கும்போது அழகாக இருக்கா, அப்படி இப்படி அப்படி இப்படிங்கும். தான் புடவை என்னுடைய புடவை என்ற நினைப்பு தான் இருக்கும் இல்லையா, புடவையே நான்கிறது வராது. அதே போல் தேவர்களுக்கு இது என்னுடைய உடம்பு, இது சாஸ்வதம் இல்லை, இது இந்த கழட்டிட்டு அடுத்த உடம்புக்கு என்னால் போக முடியும், ஈஸியாக போயிடுவேன். அப்படிங்கும்போது கிரம முக்தியில் ஒரு ஸ்டேஜ் பூமியில் விட்டு தேகாபிமானத்தை விட்டு இன்னொரு ஸ்டெப் மேலே போயிடுவான். அங்கு இதே போல் பலவிதமான பயிற்சிகள் ஒன்றொன்றாக கொடுக்கப்படும், ஒவ்வொரு தகுதியும் வரும். அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சு தான் ஹிரண்ய கர்ப்பலோகம் போய் பரபிரம்மஸ்வரூபமாக ஆயிடுவோம். அதை டைரக்டாக அடைஞ்சவர் தான் மகரிஷி பகவான் ரமணர். இன்னும் பல சித்தர்கள் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சவர் அவரை சொல்கிறேன். இன்னும் பல நிறையா நம்ம இந்தியாவில் பல ஆன்மீக செல்வர்கள் இருக்கிறார்கள், ஜீவன் முக்தர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் ஏன் தேவருக்கு மட்டும் இது இந்த கருத்து எனக்கு எப்படி வந்துச்சு, இந்த டாப்பிக்கு இந்த விளக்கம்னா மேலேருந்து எனக்கு சொல்லப்பட்டது. யார் அவனுக்கு சொல்கிறா? வேணாம், காலம் வரும்போது சொல்கிறேன். எழுந்து ஏன் தேவர்களுக்கு மட்டும் பல வடிவம், மனிதர்களுக்கு இல்லை? சிந்திப்பாருங்கள். இப்படி சிந்திக்கிறேன். இதுதான் அவங்களே பதில் சொல்லிடுறாங்க. என்ன சிந்திக்கவும் விடுறதில்லை, சொல்லிட்டு அவங்களே பதிலும் சொல்லிடுவாங்க. சொன்ன இன்னும் புல்லரிச்சு போச்சு அந்த பதிலை கேட்டோன்னே. ஓ, தேக அபிமானத்தை நீக்குவதற்காகத்தான் இந்த சுதந்திரம் அவங்களுக்கு. ஆனால் நமக்கு இந்த சுதந்திரம் இல்லைன்னா இது இன்னும் மானிடப்படிய கீழ்நிலை.
புரியுதுங்களா? அதுக்கெல்லாம் ஒரே உடம்பு. அந்த உடம்பு உங்கள் இஷ்டப்படி கிடையாது. இது வேணால் அலங்காரம் பண்ணிக்கலாம், பவுடர் அடிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். என்ன அந்த சுதந்திரம் இருக்குது. ஆனால் மிருகங்களுக்கு அந்த சுதந்திரமும் இல்லை. இன்னும் கீழான நிலை. இன்றைக்கி நீங்கள் இப்படி கிராப் மாற்றிக்கலாம், அல்லது விக்கு வச்சுக்கலாம், என்ன உருவம் அப்படி த்ரெட் பண்ணிக்கலாம், ரோஸ் பவுடர் அடிச்சுக்கலாம், மீசையை வச்சுக்கலாம், வைக்காமல் இருக்கலாம். ஒரு பெண் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் தன்னோட உடம்பை எப்படி வேணாலும் அழகுபடுத்திக்கலாம். மிருகங்களுக்கு அந்த இதுவும் கிடையாது, சுதந்திரமும் கிடையாது. இன்னும் கீழான நிலை. நாம் ஒரு நிலையில் இருக்கோம், நம்மளோட தேவர் உயர்ந்த நிலை. அவர்களுக்கு அந்த சுதந்திரம் இருக்கிறது என்றால் கிரம முக்தியில் அவர்கள் நம்மையோட இன்னொரு ஸ்டேஜ் அப்பில் இருக்காங்க. அப்போ அந்த தேவர்களில் ஒரு பிரிவு, அந்த தேவர்லாம் தேவலோகம் இந்திரலோகம்னு வச்சுங்க, ஒரு தேவலோகம், அது மாதிரி பல தேவலோகம் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜ் போகும்போது நம்மளுடைய பக்குவ நிலை மாறிக்கிட்டே வரும். இந்த நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது எல்லாம் அப்படி. அப்போ தேவர்களுக்குன்னு யதார்த்தமாக அவங்களுக்கு இயற்கையான ஒரு உடம்பு இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்கலாம். இப்போ நம்மளாம் என்ன பண்ணுறோம், அரசியல்வாதினா வெள்ளை சட்டை, மினிஸ்டர் ஒயிட், மினிஸ்டர் ஒயிட் தான் அரசியல், அதான் அவங்களுக்குள்ள அழகுன்னு அதை அவங்க யதார்த்தமான ட்ரெஸ்ஸாக வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஸ்டாலினோட தொண்டர் இளைஞர் படையெல்லாம் கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டுக்கிறாங்க. போலீஸ்னால் காக்கி யூனிஃபார்ம். இப்படி அதை அவர்கள் யதார்த்த உடையாக வைத்துக் கொள்கிறார்கள். சிலருக்கு சில உடை மட்டும்தான் பிடிக்கும். சிலர் எப்போதுமே பேண்ட்டு போட மாட்டாங்க. சில பெண்கள் எப்போதும் புடவை கட்டுறதே இல்லை, பைஜாமா குர்தா ஜீன்ஸ்லாம் இருக்குது. அதே போல் தேவலோகத்தில் சில உடை சில ட்ரெஸ்ஸு மேலே நமக்கு விருப்பம் இருக்கிறதுனால சில வகையான ட்ரெஸ் மேலே விருப்பம், அதுங்களே சில உடம்பு வகையான இந்த உடம்பு எனக்கு பிடிச்சிருக்குன்னா அடிக்கடி அந்த உடம்பை எடுத்துக்குவாங்க. ஆனால் அந்த அடிக்கடி அந்த உடம்பு எடுத்துக்கிட்டு அது தங்களுடைய யதார்த்தமான உருவமாக சாஸ்வதமாக வச்சுருப்பாங்க. இருந்தாலும் இஷ்டமாக எந்த சட்டை வேணாலும் மாற்றிக்கிறாங்க, மாற்றிக்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிச்சதுக்குன்னு ஒரு ஒரு உருவம் வச்சுருப்பாங்க. அதில் தான் மற்றவங்களுக்கு காட்சி கொடுக்குறது, போக்குவரத்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் காட்சி கொடுக்கணும்னா அவங்களோட யதார்த்த உருவம்னு ஒன்று இருக்கலாம். அது அவங்களுக்கு பிடித்த சட்டை, அடிக்கடி போட்டுக்கொள்கிற சட்டை அன்றது என்பது அவர்களுக்கு புரியும். ஒரு அரசியல்வாதிக்கு இந்த மினிஸ்டர் ஒயிட் சட்டையும் வேஷ்டியும் உடைதான்று தெரியும். அதை போல தான் அங்கும். புரிந்து விட்டீங்களா? இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி உள்ள நானும் மகரிஷி பகவானும் என்ன பகவான் ரமணருங்கிற தலைப்பில் வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்கள், நல்லா புரியும். உயர்ந்த கருத்துக்கள், மேலேருந்து வந்த கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். வணக்கம், நன்றி, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.